ஆக்சுவலாக வந்து இது மகாலட்சுமி தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா, மகாலட்சுமி இருக்கு.
ஆனால் எல்லாரும் இதை காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மன்.
காமாட்சி, காமாட்சி இதுதான்
அந்த அம்மா வந்து கரும்போடு இருந்தால் தான் காமாட்சி.
காமாட்சி.
அதை தெரியல, எல்லாரும் அந்த விளக்க காமாட்சி அம்மன்ன்றாங்க.
நிறைய பேருக்கு தெரியல, இது.
அது லக்ஷ்மி இல்லவா இருக்கிறாங்க.
இதுதான் காமாட்சி.
இது வந்து பாத்தீங்கன்னா சிவர் பார்வதியா இருப்பாங்க. வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உரிய தெய்வத்தோட அந்த ரூபத்தை இப்போ எல்லா விளக்குலையும் பதிச்சு வருது.
சிவன் பார்வதி.
இது வராகி வச்சது.
ஆ ஆ
உங்களுக்கு எல்லா தெய்வ இதுலயுமே நம்ம கிட்ட விளக்கு இருக்கு.
ஓ வரா
காமாட்சி அம்மன் விளக்குல எல்லாமே இருக்கு.
கருமாரி, கருமாரி அம்மன் விளக்கும் இருக்கு.
கருமாரி அம்மன்ல இருந்து எல்லாமே இருக்கு. எல்லாம் பாத்தீங்கன்னா கருமாரி, விநாயகர், முருகர் எல்லாம் வச்சதெல்லாம் இருக்கு.
அப்பா
எல்லாமே சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு எல்லாமே.
200 கிராம்
அஷ்டலக்ஷ்மி,
ஆமா,
எண்ணெய் ஊற்றிட்டோம்னா அது பாட்டுக்கு நின்று எரியும்.
அது பாட்டுக்கு நின்னு எரியும்.
கரெக்டு, அப்படிதான் சொல்லுவாங்க.
அஷ்டலக்ஷ்மி,
அப்பா நல்ல வெயிட்டு, வெயிட்டு
வெயிட்டு எல்லாம் வெயிட்டு.
இது அஷ்டலக்ஷ்மி.
செம வெயிட்டு.
நமக்கு வெயிட்டா கொடுக்கணும்னா தெய்வத்தையும் வெயிட்டா வைக்கணும்.
தெய்வ வெயிட்டாக தான் வைக்கணும்.
அந்த அளவுக்கு நம்ம கவனிப்பு கொடுத்தாதாம்மா நமக்கு வரும்.
அழகு.
ஸோ அதே போல இந்த இதுல வந்து விளக்கு ஏத்திட்டோம்னா 41 தலைமுறைக்கு பித்ரு சாந்தி கிடைக்கும்.
ஆ அது என்னப்பா நம்பருங்கெல்லாம் போட்டிருக்கீங்க?
அதாம்மா இப்ப குபேரனோட எண் எந்திரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது 41 தலைமுறை வரும்.
2 10. ஆமாம்,
இது கூட்டினோம்னா 41 வரும்.
ஓகே,
கால்குலேஷன் தான் எல்லாமே. எல்லாமே it's kind of mathematics தான்.
இந்த எந்திரத்துல ஏத்தும் பொழுது அதற்குரிய முழு பலனும் கிடைக்குமா.
ஸோ
பலன் இருக்கு.
அதுக்குதான் எந்திரத்தோட
பட் இதில் என்ன எண்ணெய் ஊற்றணும்?
நல்ல எண்ணெய் ஊற்றி வாழைத்தண்டு திரி தான் போடணும். தெற்கு முகமா மட்டும்தான் ஏற்றணும், வேற எந்த டைரக்ஷனும் ஏற்றக்கூடாது.
ஆ இது இவ்வளோ இருக்கு.
யமனோட திசை தெற்கு.
திசை தெற்கு,
ஓகே ஓகே ஓகே.
கரு தரிக்குது, அந்த கரு அபார்ட் பண்றாங்க, இல்ல அபார்ட் ஆயிடுது.
ம் ம்
ஆனா அதோட ஆயுள் காலம் இறைவன் 70 வயசு வரையும் போட்டிருந்தானா அந்த 70 வயசு வரைக்கும் அந்த ஆன்மா வளர்ந்து நிற்கும். நம்ம மறதி கொண்ட மனுஷன் மறதி கொண்டவன் மறந்துடுவான்.
ஓ,
அப்போ இதுல பண்ணும் பொழுது விட்டுப்பட்டு போயிருந்தா அதுங்களுக்கு கூட இந்த உணவு போகுது.
இது அவங்கள
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
இதுதான் நான் அதாவது இதெல்லாம் கூட கோவிலில் வந்து நேர் என்ன சொல்லுவாங்க, மேரு மேரு அது சொல்லுவாங்க.
மகாமேரு
இது அந்த விளக்கு, இது காமாட்சி அம்மன் விளக்கு.
ஆந்தை விளக்கு,
ஆக்சுவலாக வந்து இது மகாலட்சுமி தான் இருக்குது இல்லைங்களா?
ஆமா ஆமா, மகாலட்சுமி இருக்கு.
ஆனால் எல்லாரும் இதை காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மன்.
காமாட்சி, காமாட்சி இதுதான்
அந்த அம்மா வந்து கரும்போடு இருந்தால் தான் காமாட்சி.
காமாட்சி.
அதை தெரியல, எல்லாரும் அந்த விளக்க காமாட்சி அம்மன்ன்றாங்க.
நிறைய பேருக்கு தெரியல, இது.
அது லக்ஷ்மி இல்லவா இருக்கிறாங்க.
இதுதான் காமாட்சி.
இது வந்து பாத்தீங்கன்னா சிவர் பார்வதியா இருப்பாங்க.
சிவன் பார்வதி, சிவன் பார்வதி இருக்கிறது.
காமேஸ்வரன் காமேஸ்வரின்னு சொல்லுவாங்க. குடும்ப ஒற்றுமைக்காக ஏற்றக்கூடிய விளக்கு காமாட்சி அம்மன்.
ஓ
அதாவது ஒரு வீட்டுல பிரதானமான விளக்கு எதுன்னா காமாட்சி அம்மன் விளக்கு தான்.
ஆ
இந்த காமாட்சி அம்மன் விளக்கு எல்லா வீட்லயும் ஏற்றக்கூடியது.
ஆமாம்,
ஒரு இறந்தவங்க படத்துக்கு முன்னாடியும் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவாங்க, வீட்டுல பூஜை ரூம்லையும் காமாட்சி அம்மன் விளக்கு வைப்பாங்க.
ம் ஆமாம் வைப்பாங்க. ஆ ஆ
இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உரிய தெய்வத்தோட அந்த ரூபத்தை இப்போ எல்லா விளக்குலையும் பதிச்சு வருது. இது வராகி வச்சது.
ஆ ஆ
உங்களுக்கு எல்லா தெய்வ இதுலயுமே நம்ம கிட்ட விளக்கு இருக்கு.
ஓ! வ வரா
காமாட்சி அம்மன் விளக்குல எல்லாமே இருக்கு.
கருமாரி.
கருமாரி அம்மன்ல இருந்து எல்லாமே இருக்கு.
கருமாரி அம்மன் விளக்கும் இருக்கு.
எல்லாம் பார்த்தீங்கன்னா கருமாரி, விநாயகர், முருகர் எல்லாம் வச்சதெல்லாம் இருக்கு.
அப்பா!
எல்லாமே சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு எல்லாமே.
பெரிய சூலாயுதத்தோட.
ஆமா,
ஆமா.
இல்ல?
ஸ்டாண்டுக்குன்னு எல்லாம் வச்சிருக்கோம். நல்லாவும் இருக்கும், அது பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும் உங்களுக்கு. சிங்க வாகனத்துல அம்பாள் உட்காந்துருப்பாங்க.
நல்லா ஒரு 200 கிராம்
அஷ்டலக்ஷ்மி.
ஆமா,
எண்ணெய் ஊத்திட்டோம்னா, அது பாட்டுக்கு நின்னு எரியும்.
அது பாட்டுக்கு நின்னே எரியும்.
கரெக்ட்டு.
அஷ்டலக்ஷ்மி.
அப்படிதான் சொல்வாங்க. அப்பா நல்ல வெயிட்டு.
வெயிட்டு எல்லாம் வெயிட்டு.
வெயிட்டு.
இது அஷ்டலக்ஷ்மி.
செம வெயிட்டு.
நமக்கு வெயிட்டா கொடுக்கணும்னா தெய்வத்தையும் வெயிட்டா வைக்கணும்.
தெய்வ வெயிட்டா தான் வைக்கணும். ஆ.
அந்த அளவுக்கு நம்ம கவனிப்பு கொடுத்தாதாம்மா நமக்கு வரும்.
அழகு.
ஸோ அதே போல நம்ம எப்படி வந்து நம்மளுக்கு கடவுளுக்கு வந்து விளக்கேத்துறோமோ இறந்தவங்களுக்கு விளக்கேத்துறது இருக்கு.
ம்.
ஸோ ஒரு மனிதனா இருந்து அவங்க சித்தி ஆயிட்டாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 96 தடவை தர்ப்பணம் கொடுக்கணும்.
ஆ.
ஆனா நம்ம எப்போ கொடுப்போம்னு கேட்டீங்கன்னா அமாவாசை கொடுக்கறதே பெரிய விஷயம், இறந்த திதியில கொடுக்கறதும் பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
மாலை அமாவாசையில சேர்த்துட்டேன்ப்பா, மாலை அமாவாசையில கொடுத்துடலாம்.
ஆ. அதான் சேர்த்துட்டு வந்தேன்னு சொல்றாங்க.
ஸோ அப்படி சேர்க்க முடியாது.
அ.
ஸோ இப்போ பீஷ்ம அஷ்டமி வருது, அதில் வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். ஆனால் யாரும் அதெல்லாம் கொடுக்கறது கிடையாது. அது மாதிரி 96 தடவை தரும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்ன்னும் பொழுது ஒரு குளத்தங்கரைக்கு போக முடியும், ஒரு இடுகாட்டுக்கு போக முடியும், ஒரு சிராத்தம் பண்ண முடியும், தர்ப்பணம் கொடுக்க முடியும், ஒரு ஹோமத்தில் கலந்து முடியும்.
ஆ.
ஒரு லேடிஸ் வந்து பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்களுக்கும் சொந்த பந்தங்கள் இருக்கும்.
முடியாது.
கல்யாணம் ஆகி வந்தோடனே மொத்தமாக கட்டாயி வந்த மாதிரி ஆயிடுது. எங்க எங்கள் அப்பாவுக்கு போய் கொஞ்சம் கொடுத்துட்டு வாங்க, அடப்புடி உனக்கு வேற வேலை வெட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிற காலங்கள் இருக்குது.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அந்த இதுக்காக என் குரு கிட்ட கேட்கும் பொழுது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பித்திருக்காக எந்திரம் உலகத்துல இதுவரை யாருமே பண்ணலை, நம்ம மட்டும்தான் பண்ணிருக்கோம்.
இது நம்
பண்ணு.
சிருஷ்டி ஒளியில 64 தலைமுறைக்கு பண்ண முடியல, அதனால 41 தலைமுறைக்கு பண்ணியிருக்கோம்.
ஓ.
பித்ரு சாந்தியோட
பித்ருக்காகவே எந்திரம்.
ஓ!
இந்த இதுல வந்து விளக்கேத்திட்டோம்னா 41 தலைமுறைக்கு பித்ரு சாந்தி கிடைக்கும்.
ஆ. அது என்னப்பா நம்பருங்கலாம் போட்டுருக்கீங்க?
அதான் இப்ப குபேரனோட எண் எந்திரம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இது 41 தலைமுறை வரும்.
2, 10. ஆமா.
இது கூட்டினோம்னா 41 வரும்.
ஓகே.
கால்குலேஷன் தான் எல்லாமே, எல்லாமே it's kind of mathematics தான்.
Okay, okay, okay.
so அறிவியலும் ஆன்மீகமும் கலந்தது தான் நம்மளோட இந்து மதம். ஸோ எல்லாமே சயின்ஸ் தான்.
Okay.
இந்த கதிர்வீச்சு எங்க விழுது அந்த இடத்துல கோயில் எழுப்புனாங்க, அப்பதான் அந்த செவ்வாயோட அங்க முருகன்.
ஆ.
இந்த கதிர்வீச்சு இங்க விழுது அங்க கோயில் எழுப்புனாங்க, அங்க வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி, அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலவோட கதிர்வீச்சு, அந்த மாதிரி தான் சயின்டிபிக் தான்.
ஆ.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பித்ருலோகம் அப்படின்றது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சூரியனும் சந்திரனும் ஒரு சேர வரும்பொழுது பூமியில இருள் விழும், அதுதான் பித்ரு லோகம் திறக்கிற நேரம்.
ஆ. ஆ.
ஸோ அந்த நேரம், அதே மாதிரி ஏகாதசி நேரம், பெருமாளோட திருப்பாத்துல மொத்த இறந்தவங்களும் இருப்பாங்க.
ஆ. ஆ.
ஸோ அந்த பெருமாள் தான் இந்த அம்மா அப்பா வந்து இல்லை, இந்த குழந்தை தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்களுக்கு பெருமாள் கொடுக்குறாரு ஒவ்வொரு நாளும்.
ஆ.
அவருக்கு பேர் சிராத்த பெருமாள்னு இருக்கு. இங்க நம்ம செங்கல்பட்டுல இருந்து உள்ள போனோம்னா கயாஸ்தலம் சொல்லுவாங்க, பெருமாளோட பாதம் இருக்கு, அங்க தர்ப்பணம் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருக்குமே அது தெரியுமா?
ஆஹா.
எல்லாரும் போய் கொடுப்பாங்களான்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
சிவபெருமான் வந்து படிகளக்கிற பெருமாள்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் வந்து ஒவ்வொரு நாளுக்கும் எல்லா ஜீவராசிக்கும் படிகளப்பாரு.
ம், ம், ம்.
இது எப்படி நம்ம சொல்லலாம்னா, ஒரு தடவை பார்வதி தேவி ஒரு எறும்பு பிடிச்சி வச்சிருவாங்க.
ஆ, டப்பாக்குள்ளார.
எல்லாத்துக்கும் படி அளந்துட்டு வந்தீங்களா?
ஆ.
அளந்துட்டேனே அப்படின்னு திறந்து பார்த்தா உள்ள இருக்கும்.
ஆ.
அந்த மாதிரி இறந்தவங்களுக்கும் பெருமாள் வந்து சிவபெருமான் வந்து இது பண்றாரு. இது எங்கன்னா ஆவுடையார் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு.
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
கரெக்டா 12 மணி ஆனா அங்க வந்து அன்னம் பாலிக்கிறாங்க. எப்படின்னா சுட சுட சாப்பாடு எடுத்துட்டு வந்து போட்டு புளிக்குழம்பு ஊற்றி மிளகீரை போட்டு திரையை மூடிடுவாங்க. உள்ள இருந்து ஆன்னு ஒரு சவுண்டு வரும். ஸோ அதை வந்து நமக்கு பிரசாதமா கொடுக்குறாங்க. ஸோ எல்லாரும் அந்த கோயிலுக்கும் போக முடியுமான்னு கேட்டால் போக முடியும். இன்னைக்கு இறைவன் நம்மளை அழைச்சாதான் அந்த கோயிலுக்கு போக முடியும், இறைவன் இங்க அழைச்சாதான் இங்க போக முடியும்.
ம்.
ஸோ எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற எண்ணமும் வர போறது இல்லை. ஏன்னா என்ன இப்போ இது கொடுத்தா மட்டும் இறந்தவங்க சரியாயிடுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்துடும்.
ம்ஹ்ம். ம், ம்.
ஸோ நம்ம உடம்பா இருக்கும் பொழுது எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு, என் அப்பா வந்துட்டாரு, என் புள்ள வந்துட்டான், அவனை பசிக்கும், இந்த 2 இட்லி சாப்பிடுப்பா, என்ன ஒல்லியா இருக்க, இன்னும் ஒரு 2 இட்லி சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அதே ஆத்மாவா நம்ம போனோம்னா அப்பப்போ எங்க வீட்டுக்கார் ஆவி அடிக்கடி வந்து எட்டி பார்க்குது, என்னன்னு பாருங்க சாமி, கொஞ்சம் தெத்தி விடுங்க சாமின்றாங்க.
அ.
இன்னும் எதுவும் கேளுங்க, தெத்தி விடுங்க முதல்ல, எதுக்கு பயமா இருக்கு, என் அப்பா ஆவி வருது, என் பிள்ளை ஆவியோட ஆவி வருது, அது என்னமோ கேட்குது, இவன் உடனே என்ன பண்றாங்க, அது ஏதோ கேட்குது, தெத்தி விட்டுலாம் அப்படின்றாங்க.
அ. அ. பயமா இருக்கு. அ. அ.
ஸோ இறந்தவங்கன்றது நமக்கு முன்னோடிகளா இருக்காங்க. நம்ம உடம்பு வந்து 3 லேயரா இது. ஒன்று வந்து சரீரம், இது வந்து அழிஞ்சு போறது.
ம்.
உள்ள வந்து ஒளி சொரூபம்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் இது இருக்கும், உயிர் இருக்கும்.
ஆ.
உயிர் வந்து நம்ம இறந்த நிமிஷம் நம்ம உயிர் இன்னொரு இடத்துல போய் பிறந்துடும். ஆன்மான்ற அந்த ஒளி வந்து பிரிஞ்சிடும், அது அதோட லோகத்துக்கு போகும். இது எப்படி நான் நம்புறதுன்னா, சதிதேவி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கு ஒரு மனைவி, அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா தக்ஷனோட பொண்ணு.
ம். ஆ. ஆ, ஆ.
யாகம் நடத்துறாங்க.
ஆ, ஆ.
என் வீட்டுக்காருக்கு அபிப்பிராகம் கொடுப்பியா கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், எல்லா பொண்ணுங்களும் பண்ற மாதிரி தவறை பண்ணி குடிச்சிடுறாங்க, இறந்து போயிடுறாங்க.
தீயில இறங்கிடுறாங்க.
ஆஹா!
இறந்து போயிடுறாங்க. உடனே அந்த உடம்பு வச்சு டிங்கு ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிக்கிட்டே இருக்காரு. இவருக்கு பைத்தியம் பூச்சி போச்சு, தன்னோட பொனாவி வேணும்னு ஆடிக்கிட்டே இருக்காரு. பெருமாள் பார்த்தாரு, அந்த சுதர்சன சக்கரத்தை வச்சு 51 கூறு போட்டார், 51 சக்தி பீடம் உருவாச்சு.
ஆ.
எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும்னு இவர் தவம் போய் எடுத்துட்டாரு. நல்ல சடக்கடெல்லாம் வளர்த்துட்டு பயங்கரமா ஆயிட்டாரு. இந்த உயிர் என்ன ஆச்சு, நேராக அவரோட பக்தையோட வயிற்றுல பார்வதி தேவியா பிறந்து போச்சு.
ஆ.
ஏங்க நீங்க தாங்க என்னை கல்யாணம் பண்ணி, யாருமா நீ, என் பொண்டாட்டி செத்து போயிட்டா, நாளே அவருக்காக தான் இது பண்ணிட்டு இருக்கேன், நீ யார்? ஏன்னா இப்போ இருக்கிற அம்மா அப்பாவோட அந்த ஜெனட்டிக் ஜீன்ல நம்ம உடம்பு மாறும்.
மாறும்.
இப்போ நம்மளே அடுத்த பிறவி எடுத்து வரோம், நம்மளோட சங்கதியிலே நம்ம வரோம்னா நம்மளுக்கு உடம்பு தோற்றம் ஆணா இருப்போம் பெண்ணா மாறும், பெண்ணா இருப்போம் ஆணா மாறும், இந்த மாதிரி மாறிக்கிட்டு வரும். அப்போ அந்த பார்வதி தேவியை அவர் ஏத்துக்கல. இதோட வெளிப்பாடு இப்போ அந்த பார்வதியோட உடம்ப வந்து 51 கூறு வந்து இவர் வந்து போடுறாரு, பெருமாள் வந்து போடுறாரு அப்படின்னும் பொழுது நரசிங்க அவதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா சரபரேஸ்வரர் வடியில் எல்லாத்தையும் பிச்சை எடுக்கிறாரு.
பெருமாள்.
ஸோ தவறு பண்ணா பனிஷ்மெண்ட் இருக்கு அப்படின்றதுக்கு தெய்வத்துக்கும் அந்த நிலை இருக்கு அப்படின்றதுக்கு தான். ஸோ அந்த பித்ருன்றவங்க நம்ம கூட இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க, நம்ம கூட அந்த ஒளி சுரூபத்துல இருக்கிறாங்க. இறைவன் எப்படி ஒளி சுரூபம், பித்ருவும் ஒளி சுரூபம் தான். அவங்க அந்த ஏகாதசி தினம், அமாவாசை தினம், இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இந்த மாதிரி நேரங்கள்ல வருவாங்க. ஸோ அப்போ தர்ப்பணம் நம்ம என்னதான் வடை பாயாசத்தை வச்சு சமைச்சாலும் அவங்களுக்கு ஏர்வி ஆகாது. எள்ளு தண்ணி இறைக்கிறது தான் அவங்களுக்கு சாப்பாடு.
ஆ.
அப்போ அந்த எள்ளு தண்ணி எல்லாரும் இறைக்க முடியுமான்னு கேட்டப்ப பெண்களுக்குன்னா வெள்ளை எள்ளு, ஆண்களுக்குன்னா கருப்பு எள்ளு.
ஆ,
ஸோ இதுவும் இருக்கு. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு கருப்பு எள்ளு மட்டும் தான் அது போய் இது பண்றது. இப்போ ஒரு குளத்தங்கரைக்கு போனோம்னா இன்னைக்கு ஒரு எத்தனை பேரை பார்க்குறேன், எத்தனை ரூபாய் என் பாக்கெட்ல வந்து தான் தர்பயாமி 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 முடிஞ்சு போச்சு. அது ப்ராப்பராகவும் அவங்க பண்ண போறது இல்லை.
பண்றது.
யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அன்னைக்கு தான் அவங்க வருமானம்.
ம். ம்.
சுபம் பண்றவங்க அசுபம் பண்ணக்கூடாது, அசுபம் பண்றவங்க சுபம் பண்ணக்கூடாது. ஸோ சுபம் பண்ணவங்க சுபத்துக்கு மட்டும் தான் போகணும், அசுபம் பண்ணவங்க அசுபத்துக்கு மட்டும் தான் போகணும். ஏன்னா அங்கே உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அனுப்புவாங்க. ஸோ இவங்க இப்போ எப்படி இல்லை, நாளைக்கு ஒரு கிரக பிரவேசம் வந்துடுறேன், நாளன்னைக்கு ஒரு இதுக்கு தர்ப்பணம் இருக்கு, நான் போய் முடிச்சுட்டு வந்துடுறேனே அப்படின்னு இப்படி பேசுறாங்க.
ஓகே.
அப்போ ஒரே ஆள் மல்டிபிளா எல்லாத்தையும் பண்றாங்க. ஸோ அதனால அதையும் நம்ம குறை சொல்லக்கூடாது.
பண்றேன். ஆ.
ஸோ நம்ம வீட்டில் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வீட்டில் வாழ்ந்தா இருந்தாங்க நமக்கு உறுதுணையா இருக்கணும்னா அந்த வீட்டு பெண்கள் மெனக்கெடணும்.
ம்.
அதுக்காக தான் வருஷத்துக்கு 12 வாட்டி ஏற்றலாம், இல்லை வருஷத்துக்கு 36 வாட்டி ஏற்றலாம், வருஷத்துக்கு 54 தடவை ஏற்றலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ.
ஒரு ஒரு அமாவாசைக்கும் ஏற்றலாம், இல்லை அமாவாசை ஏகாதசி 36 தடவை, அமாவாசை ஏகாதசி அந்த மாலிய பட்சத்தில் ஒரு 14 நாள், இதெல்லாம் சேர்த்து இறந்த திதி மற்ற விஷயங்கள்லாம் சேர்த்து 54 நாள்.
ஆ. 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 ஆ.
ஸோ இந்த மாதிரி ஏற்றுக்கலாம்.
இந்த எந்திரத்துல ஏத்தும் பொழுது அதற்குரிய முழு பலனும் கிடைக்குமா?
ஆ. பலன் இருக்கு.
அதுக்குதான் எந்திரத்தோட
பட் இதில் என்ன எண்ணெய் ஊற்றணும்?
நல்ல எண்ணெய் ஊற்றி வாழைத்தண்டு திரி தான் போடணும். தெற்கு முகமாக மட்டும்தான் ஏற்றணும், வேற எந்த டைரக்ஷனும் ஏற்றக்கூடாது.
ஆ. இது
யமனோட திசை
யமனோட
இவ்வளோ இருக்கு.
தெற்கு.
திசை தெற்கு.
Okay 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 okay.
வைக்கக்கூடிய இலை வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலையில வைக்கக்கூடாது, மந்தார இலையில வைக்கணும்.
வைக்க.
மந்தார இலை தை இலைன்னு சொல்லுவாங்க. 2 இலை வாங்கணும். ஒரு இலையில தர்ப புல்லை வச்சுட்டு இந்த விளக்கை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த விளக்கை வச்சு அதுக்கு மேலே இது நல்லெண்ணெய் ஊற்றி வாழைத்தண்டு திரி போட்டு துதி கொடுத்துருவோம்.
ம். ம்.
நல்ல நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி சமைக்கணும்னா பச்சரிசி சாப்பாடு, புழுங்கரிசி சமைக்கணும்னா புழுங்கரிசி சாப்பாடு வடித்து எடுத்துட்டு வந்து அப்படியே கொட்டணும். அந்த இலையில அந்த சூடு பறக்கணும்.
ஆவி பறக்க
ஓ.
புளிக்குழம்பு வந்து பண்ணணும். அதில் வந்து காய்கறிகள்லாம் போடக்கூடாது, காரக்குழம்பு மாற்றிடக்கூடாது.
ஆ.
புளிக்குழம்பு புளிக்குழம்பா இருக்கணும்.
புளிக்குழம்பு. ஓ.
உப்புலாம் போடலாம்.
ஆ.
அந்த குழம்பு வந்து நடுவில் குழி மாதிரி ஆக்கி அதில் ஊற்றணும்.
ஆ.
முளைக்கீரை இது வதக்கணும். அதில் வந்து எந்த இதுவும் பண்ணக்கூடாது, அதையும் உள்ளே போடணும். இந்த 3 புகைகள் இந்த விளக்கு தீபத்தில் போகணும். அப்போ இந்த துதிகளை படித்து வசிய மந்திரத்தை சொல்லி இந்த இதுவை நல்லா பசஞ்சிடணும். தூப தீபம் காட்டினதுக்கு அப்புறம் பிசைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு தொன்னைன்னு சொல்லுவாங்க, தொன்னையும் மந்திர இலையில தான் பண்ணணும். அதில் உருண்டையாக வைக்கணும்.
ம்.
வீட்டில் ஜென்ஸுக்காக கருப்பு எள்ளு, லேடிஸ்க்காக வெள்ளை எள்ளு தூக்கணும். தண்ணியோட எதுவுமே காக்காக்கு வைக்கணும். காக்கானா காப்பாத்து அப்படின்னு அர்த்தம். இறந்தவங்க எல்லாம் கேட்குறான், இறைவா உன்னோட அனுகிரகத்தினால இவங்களுக்கு வைக்கிற இது வந்து அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி தண்ணியோட வைக்கணும்.
இப்போ நீங்கள் சொல்கிற மந்திரங்கள்லாம் சொல்ல முடியல.
சொல்ல முடியல பிரச்சனை, விளக்கு மட்டும் ஏற்றினா போதும்.
விளக்கு மட்டும் ஏத்து.
விளக்கு மட்டும் நீங்கள் சொல்கிற மாதிரி மந்தார இலையெல்லாம் ட்ரை பண்ணிடலாம். ஏன்னா அமாவாசைக்கு ஒரு நாளாவது ஏற்ற போகிறோம், அதுக்கு ட்ரை பண்ணி கூட வாங்கி
ஒரு நாள் தான் பண்ண போறோம்.
ஆமாம், ஏற்றிடலாம்.
ஏற்றிடலாம்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமாவாசை ஏற்றியாச்சு, அடுத்த நாள் வருது இல்லைங்களா, அந்த விளக்கை நல்லா அலம்பி க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு கீழே வச்சிடணும்.
ஆ.
இதுக்கு அடியில வச்சிடணும்.
இந்த விளக்கை கீழே வச்சிடணும்.
இப்படி வச்சுட்டு இது கீழே வச்சிடணும்.
அப்போ மேலே யந்திரம் மட்டும்தான் இருக்கும்.
ஓ.
பித்ருலோகத்துக்கு அவங்கள அனுப்பியாச்சு.
ஓகே.
நம்ம அவங்களுக்கு பூஜை மட்டும் பண்ணிக்கலாம். மந்திரம் சொல்லி பூஜை பண்ணிக்கலாம். மந்திரம் சொல்ல வேணாம்னா வேண்டாம்,
சும்மா ஊதுவத்தி ஏற்றி.
வெறும் ஊதுபத்தி மட்டும் காமிச்சா
காட்டிக்கலாம்.
ஓ,
போதும்.
ஸோ இது வந்து தெற்கு முகமாக மட்டும்தான் வைக்கணும், வேற எந்த டைரக்ஷனும் வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது. Okay okay.
So விளக்கு வந்து அந்த அமாவாசை ஏகாதசி வழிபாடு பண்ண போற மட்டும்தான் நம்ம வைக்கணும்.
மேல எடுத்து வச்சு
ம் ம் ம்
மற்ற நேரங்கள்ல அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூவாடக்காரி அப்படின்னு பண்ணுவாங்க. ஸோ 3 தலைமுறை 4 தலைமுறை பார்த்தவங்கள பூவாடக்காரி இந்த திருமணம் மற்ற சுப நிகழ்ச்சிக்கு அவங்கள வழிபாடு பண்ணிட்டு தான் மற்ற இதுக்கு போவாங்க.
ம் ம் ம்
குலதெய்வமும் இறந்தவங்களோட அனுகிரகம் இருந்தாதான் எந்த கஷ்டமும் நம்ம வாழ்க்கையில வராது.
ம் ம்
இவங்க 2 பேரும் நமக்கு அனுகிரகம் இல்லைன்னா எல்லா கஷ்டமும் வாழ்க்கையில வரும். ஸோ வெளியில தேடுறதோட உள்ள தேடி உள்ளே சரி பண்ணிக்கலாம்.
ம். சரி. ஆ.
ஸோ வெளியில ஒருத்தங்க சொல்லி எனக்கு தில ஹோமம் பண்ணுங்க, தில தர்ப்பணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றது, பிண்ட தர்ப்பணம்னு காசிலாம் போனால் பிண்ட தர்ப்பணம், எல்லா புனித ஸ்தலத்துக்கு போகிறோம். அங்கே போனால் நம்ம டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி ஆகி போச்சு. போகிறோம், குளிக்கிறோம், செல்ஃபி எடுக்கிறோம், இன்னைக்கு நான் காசியில் இருக்கேன், நல்லா தரிசனம் கிடைச்சது அப்படின்னா அங்கே பக்தியும் வர மாட்டேங்குது, எதுவும் ஆக மாட்டேங்குது.
ஆமா ஆமா.
ஸோ வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் மெனக்கெடல் பண்ணாங்கன்னா 41 தலைமுறைக்கு முக்தி கொடுக்கலாம்.
மெனக்கெடப்பட்டா
இப்போ இறந்தவங்கன்னா எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா ஓரளவுக்கு பெருசாக வளர்ந்தவங்கன்னா இறந்தாங்க, ஒரு கரு தரிக்குது, அந்த கரு அபார்ட் பண்றாங்க, இல்லை அபார்ட் ஆயிடுது.
ம் ம்.
ஆனா அதோட ஆயுள் காலம் இறைவன் 70 வயசு வரையும் போட்டிருந்தானா அந்த 70 வயசு வரைக்கும் அந்த ஆன்மா வளர்ந்து நிற்கும். நம்ம மறதி கொண்ட மனுஷன் மறதி கொண்டவன் மறந்துடுவான்.
ஓ!
அப்போ இதுல பண்ணும் பொழுது விட்டுப்பட்டு போயிருந்தா அதுங்களுக்கு கூட இந்த உணவு போகுது.
இது அவங்கள
ஒண்ணு
உடல் இருக்காதே தவிர அந்த ஆன்மாவோட இருக்கும்.
திருப்தி. இது இருக்கும். அவங்களுக்கு பிரீத்தி பண்ண மாரி.
அவங்களுக்கும் இது சமர்ப்பணம்.
பிரீத்தி பண்ண மாரி.
ஆமா, பிரீத்தி பண்ண மாதிரி ஆயிடும்.
ஓ! விளக்குல இவ்ளோ இருக்கு.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.